கிரெடாய் திருச்சி நடத்தும் biggest property expo fair pro 2024. இடம் கலையரங்கம் திருச்சி. நாள் ஆகஸ்ட் 9, 10, 11. கைக்கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு. அனுமதி இலவசம்.
அரசுக்கு சொந்தமான நிலங்களில் வளர்க்கப்படும் மரங்களை வெட்டுபவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கும் வகையில் விதிகள் கடுமையாக்கப்படும் என வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் பசுமை பரப்பை அதிகரிக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்காக பசுமை தமிழகம் என்ற இயக்கம் துவக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் மரங்கள் நடும் பணி மேற்கொள்ளப்படுகிறது. ஒவ்வொரு பகுதியிலும் அரசு மற்றும் தனியார் மூலமாக மரக்கன்றுகள் நடப்படுகின்றன. மரங்களை வெட்டுவதை தடுக்க பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து வனத்துறை உயரதிகாரி ஒருவர் கூறுகையில், தமிழகத்தில் பசுமை பரப்பை உயர்த்துவதில் பழைய மரங்களை பாதுகாப்பது மிக முக்கியம். குறிப்பாக அரசுக்கு சொந்தமான நிலங்களில் உள்ள மரங்கள் சமூக விரோதிகளால் வெட்டி எடுத்துச் செல்லப்படுகின்றன. இந்த வகையில் அரசுக்கு சொந்தமான நிலங்களில் மரங்களை அனுமதியின்றி வெட்டுவோருக்கு சிறை தண்டனை உள்ளிட்ட கடும் தண்டனை வழங்கும் வகையில் விதிகள் திருத்தப்பட உள்ளன. இதற்காக புதிய சட்டத்துக்கான வரைவு தயாரிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது என்று கூறினார்.